வணக்கம், ஸ்ரீ ஹர்சித் கார்ஸ் திருப்பூர். நம்மகிட்ட இன்றைக்கி ஒரு பதினஞ்சு வண்டி ஸ்டாக் இருக்குங்க. பதினஞ்சு வண்டி என்னென்ன வண்டி டீட்டெயில் பார்த்துடலாம். நம்ம கன்சல்டிங் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர்லேருந்து பல்லடம் போகிற டொயோட்டா ஷோரூம் பக்கத்துலேயே நம்ம கன்சல்டிங் லொக்கேட் ஆயிருக்குங்க. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருப்பூர் நூறு கிலோமீட்டர் சரௌண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குங்க. மினிமம் எல்லா வண்டிக்கும் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ், எல்லா வண்டிக்கும், எந்த வண்டி அந்த வண்டியும் கிடையாது, எல்லா வண்டிக்கும் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் லோன் ஆஃபர் இருக்குது. கம்பல்சரி லோன் ஆஃபர் பண்ணிக்கலாம். நீங்கள் வாங்க, நம்ம வண்டி இருக்க வண்டியோட டீட்டெயில் ஃபுல்லாக பார்த்துடலாம். இப்போ நம்ம ஹர்சித் கார்ஸில் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வண்டி டாடா நானோ ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குங்க வண்டி. ஆனால் கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஒன்று ஒரு வண்டிங்க. வண்டி சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. யாருமே கொடுக்க முடியாத ரேட்டு மட்டும்தாங்க. டயர் மட்டும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும். இன்டீரியர் நல்லாயிருக்கும். வண்டி ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குங்க. வண்டியில் செட்டு மட்டும் நீங்கள் போடணும், மியூசிக் சிஸ்டம் மட்டும் நீங்கள் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி வண்டி நூறு பர்சன்ட் இன்ஜின் தெளிவாக இருக்குங்க. அவுட்லுக் பாருங்கள், பாடியில் அடி டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே அந்தளவுக்கு இருக்காது. டாடா நானோ ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சிங்கிள் ஓனர், வெறும் அறுபத்தி ஒம்பதாயிரம் ஃபிக்ஸட் ப்ரைஸாக கொடுத்துர்லாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி மாருதி ஆல்டோ ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி நாலு அலாய் வீல் வந்துடும். ஒரு மெரூன் கலர் வண்டி. இந்த வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் க கரண்ட்டில் இல்லை. நீங்கள் எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் நம்ம போட்டு கொடுத்துடலாம். நாலு அலாய் வீல் வந்துடும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. வண்டி இன்ஜின் நூற்று நூறு பர்சன்ட் தெளிவாக இருக்கும். இன்டீரியர் ஃபுல்லாக லெதர் சீட் போட்டிருக்காங்க. மாருதி ஆல்டோ ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் கரண்ட்டில் இல்லை. நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். நம்ம எடுத்துக்கிற மாதிரி எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்டிஸ் கண்டிஷனு ஒரு அஞ்சு ரூபா பெயிண்டிங் டிங்கரிங் பெயிண்டிங் செலவு மட்டும் இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி ஒம்பது ஆல்டோ மினிமம் ஒன்றே முக்கால் லட்சம் விட்டு வித்துட்டு வண்டி. நம்ம வெறும் தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் இந்த வண்டி ஃபிக்ஸட் ரேட்டாக கொடுத்துடலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி மாருதி omni ரெண்டாயிரத்தி பத்து மாடல் சிங்கிள் ஓனர். யாருமே கொடுக்க முடியாத விலைக்கு தாங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி வெறும் தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. வண்டியோட அவுட்லுக் பாருங்கள். சின்ன சின்ன டிங்கரிங் பெயிண்டிங் செலவு வண்டியில் கம்பல்சரி இருக்குங்க. இந்த வண்டியில் டயர் பேண்ட் ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்கும். இது ஒரு எம்பிஎஃப் இன்ஜின். இன்ஜின் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் இன்ஜின் அவ்வளோ தெளிவாக இருக்குங்க. பாடி லைனில் மட்டும் சின்ன சின்ன டிங்கரிங் பெயிண்டிங் செலவு மட்டும் அது மட்டும் நீங்கள் பார்த்துற மாதிரி இருக்கும்.
ரெண்டாயிரத்தி பத்து model single owner M P F I engine pure petrol வண்டிங்க. எல்பிஜி கிடையாது, பியூர் பெட்ரோல் வண்டி. வெறும் தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி வோல்க்ஸ்வேகன் போலோ. இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ் ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு வண்டிங்க வோல்க்ஸ்வேகன் போலோ. அது ஒரு டீசல் வண்டி. மைலேஜ் மினிமம் இருபது டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் டீசல் மைலேஜ் அவ்வளோ கம்பல்சரி கிடைங்க. டிஎன் முப்பத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. இது ஒரு திருச்செங்கோடு ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. வண்டியோட கலர் ஒயிட்டில் வந்துடுதுங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பாருங்கள், ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், லெதர் சீட் போட்டிருக்காங்க. இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். ஏசி பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குங்க. வோல்க்ஸ்வேகன் போலோ ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. ஒரு ஒயிட் கலரில் ஒரு லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் டிஎன் முப்பத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டியில் நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி முப்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. இது நீங்கள் திருப்பூர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் சரௌண்டிங் இருக்கிறீங்களா, செவன்ட்டி பர்சன்ட் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம் அந்த வண்டிக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி வோல்க்ஸ்வேகன் வென்டோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஒன்று கண்டிஷன் இருக்குது. வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், ஒரு பியூர் பெட்ரோல் வண்டி. ஒரு பெட்ரோல் வண்டி சடன் டைப்பில் பார்த்துட்டு இருக்கீங்களா, அந்த வண்டி பாருங்கள், ஒரு பியூர் பெட்ரோல் வண்டி. வண்டியோட நம்பர் பாருங்கள், நைன் சிக்ஸ் நைன், ஒரு ஃபேன்சி நம்பர், ஒரு சில்வர் கலரில். வண்டியோட அவுட்லுக் பார்த்தோன்னா மேஜர் அடி அடி டென்ட் ஸ்க்ராச்சஸ் வண்டியில் மேஜர் எதுவும் இருக்காது. டயர் பாயிண்ட் ஆவரேஜ் உங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், லெதர் ஷீட் போட்டிருக்காங்க. டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் வந்துடும், ஆண்ட்ராய்ட் செட்டு வந்துடும். மற்றபடி ஏசி ஒர்க்கிங் இருக்குது. நாலு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங். வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், மேஜர் அடி டென்ட் ஸ்க்ராச்சஸ் வண்டியில் எதுவுமே இருக்காதுங்க. ஒரு செடான் டைப் ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள் பார்த்துட்டு இருக்கீங்க. வோல்க்ஸ்வேகன் வென்டோ ஒரு பெட் ஒரு பெட்ரோல் வண்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு கண்டிஷன் இருக்குங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. இந்த வண்டிக்கு லோன் வேணாலும் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் லோன் போட்டு கொடுத்துடலாம் உங்களுக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி ரெனால்டு டஸ்டர். ஒரு எஸ்யூவி டைப்பில் ரொம்ப ரேட்டு கம்மியாக கொடுக்க போகிறேங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், ஒரு ஒயிட் கலரில். வண்டி நம்பர் எண்பத்தொன்று ஐம்பத்தொன்று, நம்பர் கூட ஃபேன்சி நம்பர் தான். அது வந்து ஒரு டீசல் வெஹிக்கிள். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் உங்களுக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. இன்டீரியர் பாருங்கள், லெதர் சீட் போட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த வண்டியிலும் டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். ஏசி பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குதுங்க.
இது வந்து டியூவல் ஏர் பேக் வந்துடும். A B S, power window, power steering எல்லாமே இந்த வண்டியில் வந்துடும். வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். மேஜராக அடி டென்ட் ஸ்க்ராச்சஸ் வண்டியில் எதுவுமே இருக்காதுங்க. ரெனால்ட் டஸ்டர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் கொடுத்துர்லாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி ஹோண்டா சிட்டி, ஒரு ஜெட்டெக்ஸ் மாடல், ஒரு டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க. நாலு அலாய்வீல் வந்துடும் வண்டியில். ஒரு பிளாக் கலரில் யங்ஸ்டர்ஸ் ரொம்பவுமே இப்போ இப்போவுமே மார்க்கெட்டில் கம்மி இல்லாத வண்டி, யங்ஸ்டர்ஸ் ரொம்பவுமே எடுத்து அதிகமாக ஓட்டிட்டு இருக்கிற வண்டி ஒரு ஹோண்டா சிட்டி. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு எஃப்சியில் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். வண்டியில் மைனஸ் ஸ்க்ராச்சஸ் மட்டும் தான் இருக்கும். மேஜராக அடி டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவும் இருக்காது. இன்ஜின் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் இன்ஜின் தெளிவாக இருக்கும். இது ஒரு பெட்ரோல் வண்டி. இன்டீரியர் பாருங்கள், leather seat, original leather seat, Honda கம்பெனியில் வந்து ஒரிஜினல் லெதர் சீட் போட்டிருக்காங்க. வண்டியில் A C, power window, power steering வந்துடும். வண்டி தெளிவாக இருக்குங்க. வண்டியோட அவுட்லுக் பார்த்துட்டு இருக்கீங்க. மேஜராக அடி டென்ட் ஸ்க்ராச்சஸ், மைனஸ் ஸ்க்ராச்சஸ் மட்டும் வண்டி இருக்குது. நாலு அலாய்வீல் வந்துடும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் வண்டி இருக்குங்க. ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ஜெட்டெக்ஸ், ஒரு ரெண்டு ஓனர் கண்டிஷனுக்கு எஃப்சி கரண்டில் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி ஹுண்டாய் வெர்னா, ஒரு அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்டில் இருக்கிற வண்டி, ஒரு டீசல் வண்டி, மைலேஜ் இருபத்தி அஞ்சு வரைக்கும் கிடைக்கும் இந்த வண்டி. ஒரு சிஆர்டி இன்ஜின் வந்துடும். வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக, அடி டென்ட் ஸ்க்ராச்சஸ் வண்டியில் எதுவுமே இருக்காதுங்க. வண்டியோட number two one double zero, ஒரு ஃபேன்சி நம்பரில் இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்துருங்க. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், லெதர் சீட் போட்டிருக்காங்க. வண்டியில் ஆடியோ சிஸ்டம் மட்டும் நீங்கள் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி வண்டி ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. நாலு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வண்டி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. இது ஒரு டீசல் வண்டி, இன்ஜின் ரொம்பவுமே தெளிவான கண்டிஷன் இருக்குங்க. பாடி லைன் பாருங்கள், அவுட்லுக் பாருங்கள், அடி ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது வண்டியில். பாடி லைன் ரொம்பவே நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வண்டி ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினல் வண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது, ரீபெயிண்ட் கிடையாது வண்டியில். ஹுண்டாய் வெர்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒம்பதாயிரம் ஃபிக்ஸட் ப்ரைஸ் அந்த வண்டி கொடுத்துடலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி மாருதி ஸ்விஃப்ட் டிசைர், ஒரு லோக்கல் நம்பர் டிஎன் முப்பத்தொம்பது, ஒரு திருப்பூர் நம்பர், லோக்கல் நம்பர் வண்டி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், ஆடி டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவும் இருக்காது. அவுட்லுக் ரொம்பவே நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குங்க வண்டியில்.
இது வந்து ஸ்விஃப்ட் டிசைர் விடிஐ மாடல். வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், லெதர் சீட் போட்டிருக்காங்க வண்டிக்கு மேட்சாக. வண்டி இன்டீரியர் ரொம்பவே பக்கா கண்டிஷன் இருக்கும். ஏசி நூற்றுக்கு நூறு பர்சன்ட் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இதுலேயே டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் வந்துடும், பவர் விண்டோ பவர் ஸ்டேரிங் வந்துடும், எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குங்க. வண்டி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனில் வண்டி இருக்கும். ஒரு விடிஐ மாடல் இது. வண்டியோட பாடி லைன் பாருங்கள், அடி டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. ரொம்ப நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் இந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். நாலு அலாய்வீல் வந்துடும், எக்ஸ்ட்ரா அலாய்வீல் போட்டிருக்காங்க அந்த வண்டியில். டயர் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ரெண்டே ஒன்று கண்டிஷன் இருக்குது. ஒரு லோக்கல் நம்பர், அது ஒரு டீசல் வண்டி, வீடு மைலேஜ் இருபத்தஞ்சு வரைக்கும் மைலேஜ் கிடைக்கிற வண்டி. அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் கொடுத்துடலாங்க. நீங்கள் திருப்பூர் லோக்கல் கஸ்டமர்ஸா இல்லை ஹண்ட்ரட் கிலோமீட்டர் சரௌண்டிங் இருக்கீங்களா, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் லோன் போட்டு கொடுத்துடலாம் அந்த வண்டிக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி ஹோண்டா சிட்டி, ஒரு டீசல் வெஹிக்கிள், ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் வண்டி. பார்த்தீங்கன்னா டிஎன் ஐம்பத்தி ஒம்பது, ஒரு மதுரை ஸ்டேஷன் வண்டி, ஒரு டீசல் வெஹிக்கிள். வண்டியோட நம்பர் ஐம்பத்தி நாலு நாற்பத்தேழு. வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் மட்டும் இருக்கும். பம்பில் சின்ன சின்ன டென்டர் ஸ்க்ராச்சஸ் மட்டும் இருக்கும். டயர் ஆவரேஜாக ஒரு செவன்ட்டி பர்சன்ட் இருக்கும் உங்களுக்கு. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், ஒரு நல்ல நீட் அண்ட் குவாலிட்டியான கண்டிஷன் இருக்கும். இதுலேயே உங்களுக்கு twelve inch Android touch screen audio system வந்துடும், டியூல் ஏர் பேக் வந்துடும், நாலு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் ஆடியோ சிஸ்டம் வந்து எல்லாமே உங்களுக்கு பக்கா கண்டிஷன் இருக்குது. இன்டீரியர் பேக் சைடு பாருங்கள், சீட் கவர்ஸ்லாம் ஒரிஜினாலிட்டியே இருக்குங்க. வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ், மைனஸ் ஸ்க்ராச்சஸ் மட்டும் இருக்கும். ஒரு செடான் டைப்பில் டீசல் வண்டி, நல்ல மைலேஜ் ஒரு வண்டி, நல்ல லக்ஸரியான ஒரு வண்டிங்க ஹோண்டா சிட்டி பொறுத்தளவு. ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். இதோட மைனஸ் என்ன கேட்டால் ஓனர் மட்டும்தான் நாலு ஓனர் கண்டிஷன் இருக்காங்க. மற்றபடி வண்டி இன்ஜின் நூற்றி நூறு பர்சன்ட் இருக்கும். ஒரு டீசல் வண்டி, நல்ல ஒரு மைலேஜ் கொடுக்க வண்டி செடான் டைப்பில். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி அறுபத்தி ஒம்பதாயிரம் ஃபிக்ஸட் ரேட்டாக கொடுத்துடலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி மாருதி வேகனர். இன்றைக்கி மாருதி நல்ல ஒரு பீக்காக போயிட்டு இருக்கிற ஒரு வண்டி. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோடு இருக்குங்க இந்த வண்டி. ஒரு டிஎன் முப்பது ரிஜிஸ்ட்ரேஷன், வண்டி நம்பர் நாற்பத்தி மூணு எழுபத்தொன்று. அவுட்லுக் பாருங்கள், அடி டென்ட் ஸ்க்ராச்சஸ் மேஜர் எதுவுமே இருக்காது. ஃப்ரண்ட்டு ரெண்டு டயர் புது டயர் போட்டிருக்காங்க, பிராண்ட் நியூ புது டயர். உள்ள இன்டீரியர் பாருங்கள், ஒரு லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. இன்ஜின் நூறு பர்சன்ட் நல்லாயிருக்கும். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, ஆடியோ சிஸ்டம் ஒர்க்கிங்கில் இருக்குது, பவர் விண்டோ வந்துடும் இந்த வண்டியில். சீட் கவரில் உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியே இருக்குங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜாக ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். பின்னாடி டெயில் லேம்ப் போட்டு மாற்றணும், அதை நாங்கள் மாற்றி கொடுத்துருவோம். வண்டியோட அவுட்லுக் ரொம்பவுமே மரியாதையாக இருக்குங்க.
மாருதி வேகனர் ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஒரு மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும், நம்ம எடுத்து கொடுத்துடலாம். இல்லை நீங்கள் எடுக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஆக்சிஸ் கண்டிஷன் இருக்கிற கண்டிஷன் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெட்ரோல் பஸ் எல்பிஜியோடு இருக்குது உங்களுக்கு. இருக்கிற கண்டிஷன் அப்படியே வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி வோல்க்ஸ்வேகன் வென்டோ, ஒரு diesel vehicle, T N seventy two ரெஜிஸ்ட்ரேஷனில் பாருங்கள். வண்டியோட அவுட்லுக்கு ரொம்பவுமே நீட் அண்ட் குவாலிட்டி இருக்குது. வண்டியில் அடி டென்ட் ஸ்க்ராச்சஸ் வண்டியில் எதுவுமே இருக்காதுங்க. வண்டி அவுட்லுக் பாருங்கள், அடி டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. டயர் பாயிண்ட் ஆவரேஜாக பார்த்தா உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வண்டியில் இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், லெதர் சீட் போட்டிருக்காங்க. சீட் கவர் நார்மலாக தான் இருக்கும் உங்களுக்கு. வண்டி ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். நாலு பவர் விண்டோ வந்துடுங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும். சாரி, ரெண்டு பவர் விண்டோ வரும் அந்த வண்டியில். அவுட்டில் பாருங்கள். சாரி, இது வந்து ஆக்சுவலாக நாலு பவர் விண்டோ வண்டி தான். நாலுமே பவர் விண்டோ வந்துடும். அவுட்லுக்கு அடி டென்ட் ஸ்க்ராச்சஸ் வண்டியில் எதுவுமே இருக்காதுங்க. வண்டி பாடி லைன் நீட் அண்ட் குவாலிட்டியாக பக்காவாக இருக்கும். வண்டி ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஒரு வோல்க்ஸ்வேகன் வென்டோ, ஒரு டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. இந்த வண்டி என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இன்ஜெக்டர் மட்டும் லைட்டாக சவுண்டு விடுதுங்க. மற்றபடி வண்டி ரன்னிங் பக்கா ரன்னிங் கண்டிஷன் இருக்குது. ஏசி ஒர்க்கிங் இருக்குது. இன்ஜின் நல்லா இருக்கும். ஒரே ஒரு இன்ஜின் மட்டும் லைட்டாக சவுண்டு வருது. நம்ம ஆக்சிஸ் கண்டிஷன் உள்ளது உள்ள கரெக்டாக சொல்லிடுவோங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி மூணு டு மூணே ஏழு ரூபா விற்றுருக்கிற வண்டி நம்ம சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்னால வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒம்பதாயிரம் இந்த வண்டி கொடுத்துர்லாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி மாருதி ஸ்விஃப்ட்டு. இன்றைக்கி மார்க்கெட்டில் ரொம்பவே ரொம்ப ரொம்ப பீக்காக போய்ட்டு வண்டிங்க. எல்லாருமே ஸ்விஃப்ட்டு மட்டும் தான் நிறையா வண்டி கேட்குறீங்க. நம்ம ஆக்சுவலாக ஸ்விஃப்ட்டில் வந்து பார்த்தோன்னா ஒரு மாதத்துக்கு பத்து வண்டி கொடுத்துட்ருக்கோம். இப்போ அடுத்து நம்ம ஸ்விஃப்ட் ஒன்று பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் ஒரு டீசல் வண்டி, விடிஐ வண்டிங்க இது. வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், நீட் அண்ட் குவாலிட்டியாக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. வண்டியில் அடி டென்ட் ஸ்க்ராச்சஸ் வண்டியில் எதுவுமே இருக்காது. ஒரு சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட மைனூட் ஸ்க்ராச்சஸ் கூட இருக்காது. டயர் பாயிண்ட் ஆவரேஜ் உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்கும். வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், வண்டிக்கு மேட்சாக சூப்பராக போட்டிருக்காங்க. லெதர் சீட் போட்டிருக்காங்க. வண்டி ஒரு டீசல் வண்டி, நல்ல ஒரு மைலேஜ் கொடுக்க வண்டி. வண்டி டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் வந்துருங்க. வண்டி ஏசி மட்டும் ஒர்க்கிங்கில் இல்லை, பட்டு கூலிங் மட்டும் வரல, அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அவுட்லுக் பாருங்கள், ரொம்பவே நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குங்க. வண்டியில் அடி டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. உங்களுக்கு டாப்பில் வந்து பிளாக் கலர் பெயிண்ட் அடித்து நீட்டாக கொடுத்துருக்காங்க. இது பிளாக் கலர் பெயிண்ட்டு தான். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் டீசல் விடிஐ. நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இதோட மைனஸ் என்ன கேட்டீங்கன்னா ஓனர் மட்டும் நாலு ஓனர் கண்டிஷன் இருக்குதுங்க. மற்றபடி வண்டி இன்ஜின் ஆகட்டும் அவுட்லுக் ஆகட்டும் எல்லாமே தெளிவாக இருக்குது. வண்டியில் எடுத்து எந்த ஒர்க்கும் பார்க்க வேண்டிய இல்லைங்க. ஏசி மட்டும் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். மற்றபடி ஏசி ஒர்க்கிங் தான், கேஸ் மட்டும் டாப்அப் பண்ணால் கூட மேபி அது ரெடியாகும்னு நினைக்கிறேன். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி மாருதி omni ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. இது ஒரு பெட்ரோல் பஸ் எல்பிஜியோட இருக்கிற வண்டி.
ஒரு சில்வர் கலர் டிஎன் இருபத்தஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி. வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணுங்க. இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்குது சார், எஃப்சி மட்டும் எடுக்கணும். இதில் டிங்கர் வேலை பார்த்துருக்காங்க, அது பெயிண்டிங் மட்டும் தான் டச்சப் பண்ணணும். டயர் பெயிண்ட் பாருங்கள், ஆவரேஜ் ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கும். இன்டீரியர்லாம் நார்மல் கண்டிஷனில் இருக்குங்க. அதோட இன்ஜின் நல்லாயிருக்கும். பெட்ரோல் பஸ் எல்பிஜியோடு இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஒரு மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்ட் நீட் அண்ட் குவாலிட்டியாகவும் இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. மாருதி omni பெட்ரோல் பஸ் எல்பிஜியோட இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். இன்சூரன்ஸ் கரண்ட்டில் எஃப்சி மட்டும் எடுக்கணும். எஃப்சி வேணாலும் நம்ம போட்டுக்கிறோமா போட்டு கொடுத்துடலாம், இல்லை நீங்கள் எடுக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம போட்டு தர மாதிரி இருந்தால் உங்களுக்கு தனியாக எக்ஸ்ட்ரா சார்ஜ் வரும். இதோட இருக்கிற கண்டிஷன் அப்படியே ஆசிஸ் கண்டிஷன் வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா சுமோ. ஒரு பெரிய ஃபேமிலியாக இருக்கீங்களா, பத்து பேர் வேணாலும் அசால்ட்டாக உட்காந்து போகலாங்க. டாடா சுமோனாலே நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. பத்து பேர் மினிமம் அசால்ட்டாக பத்து பேருக்கு வரலாம், எந்த ஒரு இது இல்லாமல். வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், சின்ன சின்ன டிங்கர் ஒர்க், சின்ன சின்ன பெ பெயிண்டிங் டச்சை மட்டும் பார்க்குற மாதிரி இருக்கும். டயர் ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு seventy to eighty percent tyre point இருக்குங்க. வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், ஒரு நைன்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு அவுட்லுக் நீட்டாக இருக்கும். டயர் பாயிண்ட் ஆவரேஜாக செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் இருக்கும். டாடா சுமோ ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், விக்டா இன்ஜின் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இது ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ஓனர் மட்டும்தான் வண்டியில் மைனஸ் அஞ்சு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஒம்பதாயிரம் கொடுத்துடலாங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்க வண்டி. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி ஃபோர்ட் ஃபிகோ அஸ்பயர், ஒரு டைட்டானியம் மாடல், டாப் எண்டுங்க. Air bag, alloy wheel, A B S, power window, power steering, touch screen, audio system வண்டியில் எல்லாமே வந்துடும். ஒரு local number T T N forty two Tiruppur நம்பரில் வண்டி இருக்குது. அது ஒரு fancy number double nine one நைனில். வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், அடி டென்ட் ஸ்க்ராச்சஸ் வண்டியில் எதுவுமே இருக்காதுங்க. வண்டி அவ்வளோ நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். லோக்கல் நம்பர், ஒயிட் கலர் வண்டியில் ஒரு டீசல் வண்டி, மைலேஜ் இருபத்தஞ்சுக்கு கம்மி இல்லாமல் இருக்குங்க. ஓகே ஓகே ரைட்டு. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், லெதர் சீட்டு போட்டிருக்காங்க. வண்டி power window, power steering, touch screen, audio system வந்து ரிவர்ஸ் கேமரா வண்டியில் இருக்குதுங்க. ஏசி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, ஃபுல் கூலிங்கில் இருக்குது. நாலு பவர் விண்டோ வந்துடும். ஏர் பேக் ஒரு டைப்புங்க, டியூல் ஏர் பேக் வந்துடும். ஒரு டைட்டானியம் டாப் எண்டு மாடல், நாலு அலாவில் வந்துடும் இந்த வண்டியில். நாலுமே ஃபோர்டு ஒரிஜினல் கம்ப கம்பெனியில் வந்து அலாவில் வந்துடும். வண்டியோட அவுட்லுக் ரொம்பவுமே நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குங்க. அடி டென்ட் ஸ்க்ராச்சஸ் வண்டியில் எதுவுமே இருக்காது உங்களுக்கு.
ஃபோர்ட் ஃபிகோ அஸ்பயர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஒரு ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. அது ஒரு லோக்கல் நம்பர், டீசல் வண்டி, டாப் எண்டு மாடல், டைட்டானியம் டைட்டானியமில் டாப் எண்டு மாடல். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரை ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி முப்பத்தி ஒம்பதாயிரம் ஃபிக்ஸட் ரேட்டாக கொடுத்துர்லாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வண்டியில் எல்லாமே உங்களுக்கு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாது. எடுத்தால் நீங்கள் எந்த வேலையும் பார்க்கணும்னா எடுத்து அப்படியே இருக்கிற கண்டிஷன் அப்படியே ஓட்டிக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாருதி omni, ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குதுங்க. ஒரு சில்வர் கலர், அது ஒரு local number, T N forty two registration, local number, single owner condition இருக்குது. வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், ரொம்பவே நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புது டயர் போட்டிருக்காங்க, brand new tyre. Back tyre மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், நல்ல ஒரு ஒரிஜினல் சீட் கவராக போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு எம்பிஎஃப்ஐ இன்ஜின், பியூர் பெட்ரோல் வண்டிங்க, எல்பிஜி கிடையாது, பியூர் பெட்ரோல் வண்டி. வண்டி இன்ஜின் நூற்று நூறு பர்சன்ட் இன்ஜின் தெளிவாக இருக்கும். வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், பின்னாடி டிக்கியில் மட்டும் சின்ன சின்ன டென்ட் இருக்கும். மற்றபடி வண்டியோட அவுட்லுக்கில் ரொம்பவே சூப்பரான ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியான கண்டிஷன் இருக்குங்க. இந்த மாருதி omni ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனுக்கு ஒரு லோக்கல் நம்பரில் பியூர் பெட்ரோல் எம்பிஎஃப்ஐ இன்ஜினுங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி அஞ்சு வரை கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி மாருதி omni ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். இது பதினேழு மாடல், இது சில்வர் கலர், இது சிங்கிள் ஓனர், இது லோக்கல் நம்பர் கண்டிஷன் இருக்குங்க. வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், ரொம்பவே தெளிவான கண்டிஷன் இருக்குது. வண்டி ரீப்ளேஸ் ரீப்ளேஸ் பண்ணிட்டு ரீபெயிண்ட் ஆகாத வண்டி இது வந்து. இந்த வண்டிக்கு வந்து நான் நாலு டயர் பிராண்ட் நியூ புது டயர் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டியில் டயர் ரொம்பவே கண்டிஷன் கம்மியாக இருக்கும், அதனால் நாலு டயர் புது டயராக பிராண்ட் நியூவாக போட்டு கொடுத்துடலாம். சீட் கவர் பாருங்கள், லெதர் சீட் போட்டிருக்காங்க. பேக் சீட் மட்டும் கழட்டி வச்சுருக்காங்க, அது உங்களுக்கு மாட்டி கொடுத்துருவாங்க. பின்னாடி ஃப்ளோர் மட்டும் ஓட்டணும், ஃப்ளோர் மட்டும் ஓட்டி பேக் சீட்டு மாட்டி கொடுத்துருவாங்க. வண்டியோட அவுட்லுக் ரொம்ப நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். அடி டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது வண்டியில். இது ஒரு எம்பிஎஃப்ஐ இன்ஜின், பியூர் பெட்ரோல் வண்டி, எல்பிஜி கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன், ஒரு local number, pure petrol pure petrol வண்டி, எம்பிஎஃப்ஐ இன்ஜினில். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஆக்சிஸ் கண்டிஷன் அப்படியே எடுத்துட்டிங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் கொடுத்துர்லாங்க. இந்த நாலு டயர் பிராண்ட் நியூ டயர் போட்டு கொடுத்தா உங்களுக்கு ஒரு மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ஃபிக்ஸராக வந்துடுங்க.